முஸ்லிமிலே பதிவாக இருக்கக்கூடிய முதலாவது செய்தி நாம் பார்ப்போம் இன்றைய இந்த வகுப்பில். ஏழாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நான்காவது செய்தி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை ரிவாயத்து செய்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இது முன் சென்ற முற்காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்கிறார்கள். அதாவது ஒரு மனிதர் ஒரு பூமியிலே வெட்ட வெளியிலே அவர் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி அவர் பயணித்துக் கொண்டிருக்கின்ற போது அவர் ஒரு சப்தத்தை செவியேற்கிறார். ஒரு சப்தம் அவருக்கு கேட்கிறது. அங்கு யாரும் மனிதர்கள் இல்லை. சப்தம் கேட்கிறது என்று சொன்னால் யாராவது பேசுறாங்கன்னா யாரும் அங்கு கிடையாது. அந்த சப்தம் எங்கிருந்து வந்தது என்று சொன்னால் அவர் மேல் நோக்கி பார்க்கிறார், அங்கு ஒரு மேகம் இருக்கிறது, அதிலிருந்து தான் அந்த சப்தம் கேட்கிறது. அந்த சப்தத்தை அவர் அங்கிருந்து தான் கேட்டார். அந்த சப்தம் என்ன, அதில் வந்த செய்தி என்னவென்று சொன்னால், இஸ்கி ஹதீகத ஃபுலான், இன்னாருடைய தோட்டத்துக்கு இந்த மேகத்தின் மூலம் மழை பொழிவிக்கப்பட வேண்டும், மழை பொழிவிப்பாயாக என்பதுதான் அந்த செய்தி. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு ஆச்சரியமாக இருக்கிறது. அவர் தனியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இப்படி ஒரு சப்தம் மேகத்திலிருந்து வருகிறது, இன்னாருடைய தோட்டத்துக்கு மழை பொழிவிக்கப்பட வேண்டும். என் அருமை சகோதரர்களே, அப்ப இதை அவர் செவியேற்றுடன் அவர் ஆச்சரியப்பட்டு அவர் வியப்படைகிறார். ஒரு அற்புதமா இல்லையா இது? அப்ப அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அதை தொடர்ந்து அவர் பயணிக்கிறார். அந்த மேகத்தை தொடர்ந்து அவர் அதன் பின்னால் அப்படி பயணிக்கிறார். அப்படி சென்று பார்க்கின்ற போது அந்த மேகத்திலிருந்து மழை பொழிவிக்கப்படுகிறது. அது ஒருவருடைய தோட்டத்துக்கு, ஒருவருடைய விவசாய நிலத்துக்கு அந்த தண்ணீர் என்ன செய்கிறது, அப்படியே செல்கிறது. அந்த சந்தர்ப்பத்தில் அவர் அந்த தோட்டத்தில், அந்த விவசாய நிலத்திலே பார்க்கிறார், ஒரு மனிதர் இருக்கிறார். அவருக்கு இன்னும் ஆச்சரியமாக இருக்கிறது. அங்கு ஒருவர் என்ன செய்கிறார், தனது அந்த தோட்டத்து வேலைகளை பணிகளை செய்து கொண்டு அங்கு ஒருவர் இருக்கிறார். அவர் அந்த வரக்கூடிய தண்ணீரை திருப்பி விடுகிறார். இந்த பணிகளிலே இருக்கும் காட்சியை அவர் பார்க்கிறார். பார்த்தவுடன் வியப்படைந்தரா அடைந்தவராக, ஆச்சரியப்பட்டவராக அவரை நெருங்கி கேட்கிறார், உங்கள் பெயர் என்ன என்று கேட்கிறார். அவர் கேட்ட கேள்வி, உங்கள் பெயர் என்ன? அந்த சந்தர்ப்பத்தில் அவர் தனது பெயரை சொல்கிறார். சொன்னவுடன் அவருக்கு இன்னும் ஆச்சரியம். அவர் மேகத்தில் யாருடைய பெயரை கேட்டாரோ அந்த பெயரைத்தான் அவர் சொல்கிறார். மேகத்தில் சொல்ல அந்த சத்தத்தை கேட்டாரா இல்லையா? இன்னாருடைய தோட்டத்துக்கு மழை பொழிவு என்று சொல்லி அந்த சத்தம் அந்த பேருக்குரியவராக இவர் இருக்கிறார். இன்னும் வியப்படைந்தவராக, ஆச்சரியப்பட்டவராக அந்த சந்தர்ப்பத்தில் அந்த மனிதர் கேட்கிறார், அந்த தோட்டத்துக்காரர் கேட்கிறார், நீங்கள் எனது பேரை ஏன் கேட்டீர்கள்? எனது பேரை கேட்டதற்குரிய காரணம் என்ன அப்படி என்று கேட்கிறார். அப்ப அவர் சொல்கிறார், நான் இப்படி வரும்போது ஒரு சத்தத்தை கேட்டேன், இன்னாருடைய தோட்டத்துக்கு மழை பொழிவு என்ற கட்டளை வந்தது, அதில் என்ன பேரை நான் கேட்டேனோ அந்த பேருக்குரியவராக நீங்கள் இருக்கிறீர்கள். சுபஹானல்லாஹ், அந்த பேருக்குரியவராக நீங்கள் இருக்கின்றீர்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அவர் இந்த இதனுடைய இந்த சிறப்பை பற்றி கேட்கிறார். இவ்வளவு ஒரு சிறப்பு, சுபஹானல்லாஹ், இப்படியான ஒரு சிறப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறதே, இந்த சிறப்பு இதனுடைய பின்னணி அதை பற்றி அவர்கள் கேட்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே சுபஹானல்லாஹ் அவர் சொல்கின்ற செய்தியை கேளுங்கள். அவர் சொல்கிறார், நான் இந்த விவசாய இந்த நிலத்திலிருந்து நான் அறுவடை செய்வேன் என்று சொன்னால் அதை நான் மூன்றாக வகுத்து விடுவேன். அதில் அந்த மூன்றில் ஒரு பகுதியை நான் சதக்கா செய்து விடுவேன், தர்மம் செய்து விடுவேன் என்று சொல்கிறார். மற்றொரு பகுதியை எனது குடும்பத்துக்காக நான் வைத்துக் கொள்வேன், எனக்காக, எனது குடும்ப தேவைகளுக்காக அதை நான் எமது உணவுக்காக வைத்துக் கொள்வோம். மூன்றாவது ஒரு பகுதி, அதை மறுபடியும் நாம் என்ன செய்வோம், அதை விவசாயத்துக்காக அதை நாம் பயன்படுத்துவோம். சுபஹானல்லாஹ். என் அருமை சகோதரர்களே, இந்த இந்த செய்தியில எவ்வளவு படிப்பினைகள் நமக்கு இருக்கிறது. இந்த செய்தியில எவ்வளவு படிப்பினைகள். அப்ப சதகா என்பதை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, அவர் மொத்தத்தையும் சதகா செய்யவில்லை, அல்லது அதில் அரை பகுதியையும் சதகா செய்யவில்லை. அவர் மூன்றில் ஒன்றை சதகா செய்கிறார், தர்மம் செய்கிறார். அப்ப மூன்றில் ஒன்றை சதகா செய்கின்ற அவருக்கு கிடைத்த சிறப்பு என்ன? அவருக்கு கிடைத்த சிறப்பு உலகத்தில் மட்டுமல்ல, மறுமையில் அல்லாஹ் அதை பல மடங்கு பெருக்கி கொடுப்பான். அவருக்கு உலகத்தில் மாத்திரமல்ல சிறப்பு, மறுமையில் அல்லாஹ் அதை என்ன செய்வான், பல மடங்கு பெருக்கி கொடுப்பதாகத்தான் குர்ஆனின் மூலம் வாக்களிக்கிறான். எனவே நறுமையான சகோதரர்களே, இன்று பெரும்பாலும் நமது சிந்தனை ஓட்டத்தில் என்ன இருக்கிறது என்று சொன்னால், சதகா செய்கின்ற பொருள்கள் எம்மை விட்டு குறைந்து விடுகின்றன, அது என்னது, அது நஷ்டம் அடைந்து விடுகிறது, அதனால் சதகா செய்வதில்லை. கஞ்சத்தனம் கருமித்தனம் என்ன செய்கிறது, மேலிடுகிறது, தடுத்துக் கொள்கிறோம். அல்லாஹு தஆலா வாரி வாரி வழங்குவதாக வாக்களித்திருக்கிறான், சதக்காவை வளர்ப்பதாக வாக்களித்திருக்கிறான், அதில் தான் பரக்கத்து இருக்கிறது என்று வாக்களித்திருக்கிறான்.
ஆனால் ஷைத்தான் என்ன செய்கிறான்? அவன் ஏழ்மையை பயம் காட்டுகிறான். அதில் என்ன செய்கிறார்கள் இவர்கள்? அந்த ஷைத்தானுடைய சூழ்ச்சிக்கு இவர்கள் அடிமைப்பட்டு அல்லாஹ் வாக்களிக்கிறானே அதை மறந்து விடுகிறார்கள். அருமையான சகோதரர்களே, இந்த மனிதருக்கு கிடைத்த மற்றும் ஒரு சிறப்பு என்ன என்று சொன்னால், இவர் செய்த அந்த சதக்கா அங்கீகரிக்கப்பட்டது இருக்கிறதே, இது எவ்வளவு பெரிய பாக்கியம். நமது வாழ்நாளில் நமக்குள்ள மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்ன தெரியுமா? நாம் நானும் நீங்களும் செய்த ஒரு வணக்கம் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும் என்றால் அதை விட ஒரு சிறப்பில்லை. நானும் நீங்களும் சொல்கின்ற ஒரு சுபஹான் அல்லாஹ், அது அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்டு விட்டது என்றால் அதை விட ஒரு சிறப்பு கிடையாது. நானும் நீங்களும் செய்கின்ற ஒரு சிறிய வணக்கம், ஒரு சிறிய அமல், அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது என்றால் அதுதான் மிகப்பெரிய சிறப்பு. ஏன் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன். அல்லாஹ் நன்மைகளை நல்லறன்களை ஏற்றுக்கொள்வதெல்லாம் தக்வாவுடையவர்களிடமிருந்துதான். யாருடைய உள்ளத்தில் தக்வா இருக்கிறதோ, யார் அல்லாஹுவை பயப்படுவார்களோ அவர்களிடமிருந்தான் நன்மைகள் அங்கீகரிக்கப்படும், நன்மைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்ப எனவே அருமையான சகோதரர்களே, அப்ப இந்த செய்தியை நீங்க எடுத்து பாருங்க. சுபஹானல்லாஹ். அப்ப நாம் நமக்கு மாதத்துடைய கடைசியில் கிடைக்கக்கூடிய அந்த வருமானத்தில் நாம் ஒரு பகுதியை சதக்காவுக்காக ஒதுக்குவோம் என்று சொன்னால் அது என்ன? அதுதான் பெரும் பரக்கத். இன்று நீங்க எடுத்து பாருங்க, சிலரை என்ன செய்வாங்க, தனது குடும்ப உறவினர்கள் தனது குடும்ப உறவினர்களை யாராவது கஷ்டத்துல ஏழ்மையில வறுமையில் இருப்பாங்க, அவர்களுக்காக செலவு செய்வார்கள். செலவு செய்யும் போது என்னது, திட்டி திட்டி தான் செலவு செய்யுது. இது என்ன ஒரு தலைவலியாக இருக்குது இப்படி நினைத்து என்ன செய்யறாங்க, இது ஒவ்வொரு மாதமும் கொடுக்க வேண்டி இருக்கிறதே, இது ஒரு தேவையற்ற ஒரு பிரச்சனை ஆகிவிட்டது என்றெல்லாம் என்ன செய்தார்கள், கடிந்து கொண்டு சிலர் செய்கிறார்கள். ஆனால் அவருக்கு அவருக்கு எது புரியவில்லை, நான் செய்கின்ற இந்த சதக்காவால் தான் எனது எல்லா அனைத்து பொருளாதாரத்திலும் எனக்கு பரக்கத்து செய்யப்படுகிறது என்பது அவருக்கு தெரியாது. சுபஹானல்லாஹ், நமது பொருளாதாரத்தில் நாம் உழைப்பதில், நமது உழைப்பில், நமது சம்பாத்தியத்தில் பரக்கத்து செய்யப்படுகிறது என்றால் நாம் செய்கின்ற சதக்காக்கள் அதன் மூலம் தான் பரக்கத்து செய்யப்படுகிறது. ஒருபோதும் நாம் எப்படி எண்ணிவிடக் கூடாது தெரியுமா, இது நஷ்டத்தை ஏற்படுத்துகிறது என்று ஒருபோதும் நாம் எண்ணிவிடக் கூடாது. அதனால் தான் பரக்கத், அதனால் தான் அல்லாஹ் என்ன செய்கிறான், பரக்கத்தை செய்கிறான். அல்லாஹ்வுடைய வழியில் நீங்கள் செலவு செய்கிறீர்களா, அல்லாஹ் அதற்கு பகரமாக என்ன செய்கிறான், சிறந்ததை தரக்கூடியவன், அவன் வழங்குகிறான். எனவே நறுமையான சகோதரர்களே, இப்படிப்பட்ட எண்ணற்ற படிப்பினைகளை நாம் இந்த செய்தியிலே பார்க்கிறோம்.